ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாம் ஒரு பிளாகர் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஓனாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் ஏதோ ஒன்று வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு வெப்சைட் ஒரு பிளாகர் வந்து, அதாவது இந்த பிளாகர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜிமெயில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ வெப்சைட்டு. ஸோ அதை நீங்கள் கிரியேட் பண்ண அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் அப்படிலாம் தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ பிளாகர்ன்றது என்னென்னா, இப்போ பிளாகர் வெப்சைட்டுக்கு என்ன ஒரு சின்ன வித்தியாசம் அப்படி இருக்குன்னா, நம்ம வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹோஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டொமைன் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே பிளாகர் வந்து இந்த ஜிமெயில் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாகராக யூஸ் பண்ணுவோம். சரி, வந்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிளாகர் வந்து கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சுருந்தா போதும், நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணலாம், ஒரு பிளாகரை கிரியேட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளாகர் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிட்டீங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் பிளாகர் நேம் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணணும். பிளாகர் நேம் வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன கண்டென்ட் ரிலேட்டடாக உங்களுடைய வெப்சைட்டில் அந்த பேஜில் வந்து போட போகிறீங்களோ, ஸோ அது ரிலேட்டடான நேம் வந்து கரெக்டாக கொடுங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அறிவு ஸ்டோரிஸ், அதாவது கதைகளை பற்றி போட போகிறீங்க உங்களுடைய வெப்சைட்டில் அந்த பிளாகரில் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு அது சம்மந்தமான ஒரு டைட்டிலை வந்து அந்த பிளாகருக்கு வந்து வைக்கலாம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து பிளாகர் வந்து நேம் செலக்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தீம் செலக்ட் பண்ணுங்கள். தீம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிரியேட் பண்ணுறது, தீம் செலக்ட் பண்ணுறது எல்லாமே வந்து சொல்கிறேன். இது வந்து என்னென்ன ஒரு ஸ்டெப் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். தீம்ஸை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா தீம்ஸ் வந்து ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர் நெக்ஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் அந்த தீம்ஸ் செட் பண்ணிட்டு அதுக்கு வந்து போஸ்ட் போட ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை வந்து நடுவில் ஒரு 10 போஸ்ட் போட்டு மறுபடியும் தீம் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலைன்மெண்ட்டும் அந்த போஸ்ட்டுடைய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து பிளாகர் நேம்ஸை கிரியேட் பண்ணுறவட்டி வந்து பார்த்தீங்கன்னா தீமையும் செலக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இப்போ வந்து நீங்கள் பிளாகர் வந்து கிரியேட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்போ ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணுறதா இருந்தாலும் அந்த மாடிஃபிகேஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கப் வந்து எடுத்து வச்சுட்டு பிளாகரில் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி இன்கேஸ் வந்து எதனா ஒரு மிஸ் கம்யூனிகேஷன் ஆகி அந்த இதில் எதனா ஆச்சுனோட நம்ம வந்து மறுபடியும் வந்து பழைய பேக்கப் வச்சு ரீஸ்டோர் பண்ணிக்கலாம் அந்த சைட்டு. ஸோ அதனால் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து எந்த ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கப் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா HTML வந்து பேசிக்காக லேர்ன் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நான் சொல்கிறேன், இந்த ஆக்சுவலி வீடியோ நான் உங்களுக்கு வெப்சைட்டில் க்ரியேட் பண்ணுறேன் பற்றி அந்த டைம் காட்டுறேன் ஏன் HTML தேவைப்படுன்னு சொல்லிட்டு. நம்ம சின்ன சின்னதாக ஒரு ஒரு போஸ்ட் ரன்னிங் ஆகிற மாதிரி இல்லை ஒரு இமேஜ் வந்து பாப்பா ஒரு மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து HTML coding வந்து தெரியணும். ஸோ அதுக்காக தான் HTML கற்றுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளாகர் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி வந்து பிளாகர் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.